நம்ம கனவுல நிறைய மனிதர்கள் வருகிறார்கள். அந்த மனிதர்கள் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல விரும்புறாங்கன்னு நம்ம நினைக்கலாம். உதாரணத்திற்கு ஒருவர் எனக்கிட்ட கவுன்சிலிங்காக வராரு. அவருக்கு சில நாட்களாக இறந்து போன அம்மா, அம்மா இறந்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஒரு கொஞ்ச நாளாக அம்மா கனவுல வரவே இல்லை. திடீரென்று ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு தடவை அம்மா கனவுல தோன்றுறாங்க. ஆனால் அம்மா என்ன சொல்றாங்கன்னு அவருக்கு தெளிவாக தெரியலை. அம்மா பேசுவது தெரியவில்லை. அம்மா வராங்க, ஏதோ சொல்றாங்க, போகிறாங்க, நடக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, இது மாதிரி சில காரியங்கள்லாம் நடக்குது. அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்போ எனக்கிட்ட வந்தார், ஃபாதர் ஏன் அம்மா அடிக்கடி கனவுல வராங்க, அம்மாவுடைய ஆன்மா எனக்கு எதுவும் செய்தி சொல்லுதா என்று கேட்டார். நான் சொன்னேன், அப்படியெல்லாம் எதுவும் செய்தி சொல்லலைங்க அப்படின்னு. அப்போ ஏன் எனக்கு கனவுல வரணும்? கொஞ்ச நாள் சுத்தமாக வரலை, அதன் பிறகு எனக்கு கனவுல வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு. அன்பார்ந்தவர்களே, நம்ம கனவிலே உயிரோடு இருப்பவர்கள் இறந்தவர்கள் வரும்பொழுது அந்த கனவிற்கும் அந்த மனிதர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. தொடர்பு என்றால் அவங்க ஏதோ என்கிட்ட சொல்ல விரும்புகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. குறிப்பாக இறந்தவர்கள் உங்களுடைய கனவில் வரும்பொழுது அவங்க இறந்த ஆன்மா என்கிட்ட எதுவும் சொல்லுதா என்று கேட்டால் கிடையாது. நம்ம பலவிதமான கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். இப்பொழுது நான் ஆராய்ச்சியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதை நான் கூறுகின்றேன். அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்லுவதை நான் உங்களிடம் கூறுகின்றேன். சரி, அப்ப கனவுல வர மனிதர்கள் அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த மனிதர்கள் நமக்கு எந்த செய்தியும் கொடுக்கவில்லை. கனவிலே வருகின்ற மனிதர்களை பற்றிய நினைவுகள் நமக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நினைவுகள் தான் கனவிலே வருகின்றன. அப்படி என்றால் அந்த நினைவுகளை நமது மனது முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த கனவுகளை ஏற்படுத்துகின்றன.